Tube Tamil வணக்கம். ஈரானுக்கு அணுகுண்டு செய்யும் உரிமை உண்டு, அதை தடுக்க நீங்கள் யார்? புட்டின் முதல் தடவையாக சர்வதேச அரங்கில் ஈரானுக்கு சார்பாக வெளிப்படை கருத்து. புட்டினின் கருத்தால் ஆட்டம் கண்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடன் இஸ்ரேல் பேசுவதற்கு தயார், யுத்த நிறுத்தம் வருகின்றது, அடுத்த வாரம் இஸ்ரேலிய பிரதமருடன் முக்கியமான ஒப்பந்தத்தை செய்கின்றேன் என்று அறிவிப்பு. காசாவில் நடைபெறுகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் முடிவு செய்து விட்டதாகவும் அதற்கான சமிக்ஞைகள் அவரிடமிருந்து வெளிப்படுவதாகவும் இஸ்ரேலிய பாராளுமன்ற உறுப்பினர் கூறிய கருத்து the times of இஸ்ரேலில் வெளியாகி இருக்கின்றது. காசாவில் நடைபெறும் போரையும் ஈரானில் நடைபெறும் போரையும் இனி தொடர்ந்து நடத்த முடியாது, அதை முடிவிற்கு கொண்டு வர வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. டாலரின் பெறுமதி வீழ்ச்சியை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இனிமேல் அமைதி அவசியம் என்ற கோணத்தை நோக்கி வரவு செலவு திட்ட அடியின் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் திருப்பம். ரஷ்ய அதிபரும் பிரான்சிய அதிபரும் உக்ரைனுடன் நடத்தும் போரை நிறுத்துங்கள், பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று அழைப்பு. ரஷ்ய அதிபர் கூறியிருக்கும் பதில் சிந்திக்க வைக்கின்றது. உக்ரைனுடைய தாக்குதலினால் ரஷ்யாவினுடைய விமான உதிரிப்பாக தொழிற்சாலை சேதம். டொனால்ட் ட்ரம்பினுடைய மதியூகமற்ற பொருளாதார கொள்கையால் சரிந்து செல்லுகின்ற டாலரின் பெறுமதியை எப்படி தடுத்து நிறுத்துவது பொருளாதார உலகில் புதிய கேள்வி. டொனால்ட் ட்ரம்ப் எலன் மஸ்க் மோதல் தொடர்கின்றது. இன்று காலை நேரம் உலகை புரட்டி போட்ட முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. ஈரானினுடைய அணுகுண்டு தொடர்பாக ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் கேட்டிருக்கும் கேள்விகள் சர்வதேச அரங்கில் பலரை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஈரானிடம் அணுகுண்டு இருக்கக்கூடாது என்று எதற்காக மேற்கு நாடுகள் சட்டாம்பிள்ளை வேலை செய்கின்றீர்கள்? உங்களிடமெல்லாம் அணுகுண்டு இருக்கும் பொழுது ஏன் ஈரானிடம் இருக்கக்கூடாது என்பது அவருடைய கேள்வியின் கருப்பொருளாக இருக்கின்றது. உங்களிடம் அணுகுண்டு இருப்பதனால் இந்த உலகம் பாதுகாக்கப்படுகின்றது என்றால் தானும் அணுகுண்டை உருவாக்குகின்றேன் அமைதிக்காக என்றுதானே ஈரான் சொல்லுகின்றது. அவர்களிடம் இருந்தால் மட்டும் எப்படி போர் வெடிக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? அதற்கு உங்களிடம் இருக்கின்ற வலுவான ஆதாரம் என்ன? அதாவது யாராவது அணுகுண்டை உருவாக்கினால் ரஷ்யாவும் சீனாவும் அந்த நாட்டில் சென்று குண்டுகளையா வீசுகின்றது? நீங்கள் மட்டும் எதற்காக குண்டுகளை வீசி உலகத்தின் சட்டாம்பிள்ளை வேலை பார்க்கின்றீர்கள் என்பது அதனுடைய கேள்வி. அணுகுண்டு செய்வதை நிறுத்துவதை விட அணுகுண்டை நிறுத்துவதற்காக நடைபெறுகின்ற இந்த போர் ஆபத்தானதாக இருக்கின்றது. 60 ஈரானில் இருக்கின்ற 60 முக்கிய தலைவர்களை, இராணுவ தலைவர்கள், விஞ்ஞானிகளை அணுகுண்டினால் கொல்ல முடியாது. வீடு வீடாக தேடி சென்று ஆளில்லா விமானங்களும் பங்கர் பூஸ்டர்களினாலும் கொல்லுகின்ற அளவிற்கு அணுகுண்டு ஒன்றும் அப்படி பாரதூரமானது அல்ல. எனவே உங்களுடைய தாக்குதலை நிறுத்துங்கள் என்பது அவருடைய கருத்தாகும். உங்களுடைய செயலானது மேட்டிமைத்தனம் சார்ந்ததாக இருக்கின்றது, உயர்வு சிக்கல் சார்ந்ததாக இருக்கின்றது. உயர்வு சிக்கலும் தாழ்வு சிக்கலும் அடிப்படையில் ஒன்றுதான். தாழ்வு சிக்கலினால் பாதிக்கப்பட்டவர்களை விட உயர்வு சிக்கலினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலை படுமோசமாக இருக்கும் என்பது ஈரான் காசாவில் நடைபெறுகின்ற போரின் வெளிப்பாடுகள் என்பதை அவருடைய கருத்துக்களில் இருந்து உய்த்துணர முடிகின்றது. முதலில் ஈரானை மதியுங்கள், அவர்களுடைய அணுகுண்டு புதுமையானது என்றால் அந்த புதுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை மலர விடுங்கள், அதன் பின்னர் பார்க்கலாம் என்பது தமது கருத்து என்கின்றார். பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோனுடன் 2 மணி நேரமாக நடத்திய பேச்சுக்களின் பொழுது ஈரான் விவகாரம் குறித்த ரஷ்ய அதிபரனுடைய கருத்து இவ்வாறு காட்டமாக இறங்கியிருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் புட்டின் பறக்கின்ற பிரம்மாண்டமான விமானம் அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இறங்கியது எதற்காக? அது இறங்கியதன் பின்னதாக ஒரு வார காலத்தில் காசாவில் யுத்த நிறுத்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதனுடைய கிளை பிரிவாக இன்று காலை அவருடைய தகவல், இஸ்ரேல் ஈரானுடன் பேச தயார், அங்கும் யுத்த நிறுத்தம் என்று அறிவித்திருக்கின்றார். அதேவேளை நெட்டன்யாகு இனி போர் புரிய விரும்பவில்லை, காசாவில் ஓர் அமைதியையும் ஈரானுடன் பேச்சுக்களை நடத்தவும் அவர் தயாராக இருக்கின்றார். சுமார் 60 தினங்கள் வரையான யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தி அதன் ஊடாக அனைத்து தரப்பினரும் பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதற்காக சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கெல்லாம் இரகசியமான எச்சரிக்கையும் அச்சுறுத்தலும் விடப்பட்டிருக்கின்றது. சிறுபிள்ளை விளையாட்டு விளையாடுவதை நிறுத்தி உடனடியாக அனைவரும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த முடிவுக்கு அவர் வருவதற்கான உறுதிப்பாட்டையும் பக்க நிலைப்பாட்டையும் ஆதாரத்தையும் ரஷ்யா வழங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் திங்கள் அமெரிக்கா வருகின்ற இஸ்ரேலிய பிரதமருடன் அழுத்தம் திருத்தமாக தான் கதைக்க இருப்பதாகவும் அவருடன் முக்கியமான ஒப்பந்தம் ஒன்றை செய்ய இருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமே இந்த பிராந்தியத்தில் அமைதியை காண முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான மாற்றமாகும். இஸ்ரேல் ஈரான் காசா பிரச்சனை என்பது உங்களுடைய பிரச்சனை அல்ல, இது உலகத்தை பாதிக்கும் செயலாக இருக்கின்றது. இந்த போர் தொடருமாக இருந்தால் இப்பொழுது அமெரிக்காவினுடைய டாலர் 10 வீதமான பெறுமதியை இழந்திருக்கின்றது. இது மேலும் இழக்க வேண்டிய அபாயமான சூழ்நிலை வரும். சீனா போரை புரியாமல் அமைதியாக இருப்பதற்கான காரணம் சீன நாணயத்தினுடைய பெறுமதியை காப்பதற்காகவும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது உப விதியாகும். அதேவேளை தான் எடுத்திருக்கின்ற முடிவை ஹமாஸ் அமைப்பு ஏற்க மறுக்குமாக இருந்தால் அதற்கு மத்திய கிழக்கு நாடுகளே பொறுப்பு என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஹமாசுடனான பேச்சுக்களை நடத்துவதற்கு உடனடியாக ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று அமெரிக்க அதிபரனுடைய இரகசிய எச்சரிக்கை கட்டார் நாட்டிற்கு விழுந்திருக்கின்றது. கட்டார் நாடு உடனடியாக ஹமாசுடன் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தைக்கு தயாராகுங்கள் என்று அழுத்தம் கொடுத்திருக்கின்றது. அடுத்த வாரம் ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் உத்தியோகபூர்வமற்ற பேச்சுக்களை ஆரம்பிக்க இருப்பதாக இஸ்ரேலிய பாராளுமன்றத்தினுடைய முக்கியமான உறுப்பினர் கூறிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இனி காசாவில் போரை நடத்த விரும்பவில்லை என்றும் அதை அமைதியான வழியில் தீர்ப்பதற்கான பேச்சுக்களை ஆரம்பிக்க இருக்கும் நிலை அவருடைய மனதில் காணப்படுகின்றது என்றும் நெட்டன்யாகுவினுடைய போர் சன்னதம் இறங்கி இருப்பதாகவும் பேட்டி அளித்திருக்கின்றார். The Times of இஸ்ரேலில் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக நேற்று முன்தினம் இஸ்ரேலினுடைய படைப்பிரிவாகிய IDF தாங்கள் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இது இஸ்ரேலிய ராணுவம் கடந்த காலத்தில் ஒப்புக்கொள்ள மறுத்த ஒரு விடயத்தின் ஒரு யூ டேர்னாக இருக்கின்றது. இது காசாவில் அமைதி பேச்சுக்களை முன்னெடுக்க வேண்டிய நெருக்குவாரத்தின் ஓர் அம்சமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டினும் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோங்கும் நேற்று 3 மணி நேரம் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டு செப்டம்பருக்கு பின்னதாக இந்த பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைனுடன் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்றும் இது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். எப்படி மத்திய கிழக்கில் ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்றனவோ அதுபோல உக்ரைனிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த ரஷ்ய அதிபர் உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கைப்பற்றிய நிலப்பரப்புகள் குறித்து ரஷ்யா பேச்சுவார்த்தை மேசையில் வைத்து பேசுவதற்கு தயாரில்லை என்றிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ராங் அந்த நிலம் உக்ரைனுடைய நிலப்பகுதி, அதில் எவ்வளவை ரஷ்யாவிற்கு விட்டுக் கொடுப்பது என்பதை உக்ரைன் தான் தீர்மானிக்க வேண்டுமே அல்லாமல் நாங்கள் தீர்மானிக்க முடியாது, ஆனால் நீங்கள் பேச வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவை பொறுத்த வரையில் உக்ரைனுக்கு சுதந்திரம் வழங்கியது ரஷ்யா. ரஷ்யாவினுடைய மக்கள் இருக்கின்ற நிலப்பரப்பை எல்லாம் உக்ரைன் ரஷ்யாவுடன் நல்லுறவு நாடாக இருக்கும் என்று விட்டுக் கொடுத்ததும் ரஷ்யா தான். அதன் பின்னர் ரஷ்ய ஆதரவு பெற்ற உக்ரைனிய அதிபராகிய விக்டர் ஜனுகோவிச்சை மேலை நாடுகளினுடைய ஆதரவுடன் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி விரட்டி அடித்ததும் உக்ரைன் தான். அத்துடன் உக்ரைன் நின்றிருந்தாலும் காரியமில்லை, ரஷ்ய மொழி படிப்பிப்பதை நிறுத்தியது. ரஷ்யர்களை அவலமாக மூன்றாந்தர கேவலமான பிரஜைகளாக மதித்து ஒதுக்கியது. இதன் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்திலும் நேட்டோவிலும் இடம் பிடிப்பதற்கு இதுவே வழி என்றும் கருதியது. எனவே சோவியத்துடன் சகோதரமாக இருந்த ஒரு நாடு அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது போல அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் நம்பி ரஷ்யாவிற்கு எதிராக வரிந்து கட்டி கொண்டு நின்றால் ரஷ்யா தன்னுடைய மக்களையும் தன்னுடைய பிரதேசத்தையும் மறுபடியும் உக்ரைனிடமிருந்து மீட்டெடுத்து அவர்களை கௌரவமாக வாழ வைக்க வேண்டியது அவசியம். எனவேதான் ரஷ்யர்கள் இருக்கின்ற 20% நிலப்பரப்பு மீட்கப்பட்டிருக்கின்றது, சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது, ரஷ்யாவுடன் இணைவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் உக்ரைன் சுதந்திரமாக வாழ வேண்டுமாக இருந்தால் அது குறித்து பேசுவதற்கு தயார் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த அளவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன.
ஆனால் ஈரானுடன் நடத்திய போரானது பல புதிய கதவுகளை திறந்திருக்கின்றது என்று நேற்று முன்தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறிய பொழுது அவர் தன் மீதான ஊழல் வழக்கு மறுபடியும் எடுக்கப்பட்டதனால் ஏதோ புலம்புகின்றாரோ என்று நினைத்தாலும், ஆனால் அவர் கூறியிருப்பது உண்மைதான். இப்படியான ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு அமெரிக்காவுடன் இணைந்து சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளும் முன்னணியில் நிற்கின்ற காரணத்தினால் ஓர் அமைதியை கொண்டு வந்து அமைதியான ஒரு வழியில் புதியதொரு பொருளாதார ஒழுங்கை ஏற்படுத்த முடியுமா என்று இவர்கள் சிந்திக்கின்றார்கள் போல் இருக்கின்றது என்பதன் முதலாவது தடயமாக இது இருக்கின்றது. இந்த போர்களை நிறுத்தி அபிவிருத்தியான ஒரு பாதையில் செல்வார்களாக இருந்தால் ஏழை நாடுகளுக்கெல்லாம் ஒரு புதிய எதிர்காலமும் நம்பிக்கையும் மலரும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.